Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா VAO Assistant Exam interview process பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாகவே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்டர்வியூ ப்ராசஸ் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எக்ஸாம் எப்படி நடந்திருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி எக்ஸாம் VAO அசிஸ்டண்ட்டுக்கு எக்ஸாம் நடந்திருக்கும். ஸோ எக்ஸாம் வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அதே மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் எப்படி கண்டக்ட் பண்ணாங்கன்னா, ஹால் வைஸ் உட்கார வச்சுட்டாங்க. ஹாலில் சூப்பர்வைசர் வந்து ஒரு பேப்பர் கொண்டு வந்திருக்காங்க. அங்கே உட்காந்துருக்க கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே ஒரு A4 sheet கொடுத்துட்டாங்க. Black colour ball pen நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஹாலில் இருக்கவங்க ஹாலில் வந்து அந்த பேப்பரில் ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. கண்டென்ட்னா ஏதாச்சும் ஒரு டாபிக் பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த டாப்பிக்கை அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ படிக்க ஆரம்பித்தோடனே நீங்கள் வந்து அவங்க படிக்கிறத கேட்டு கேட்டு எழுதணும். அதுதான் உங்களோட எக்ஸாமே. ஸோ இது வந்து எப்படின்னா, ஒரு மீடியமாக ஃபாஸ்ட்டாகவும் படிக்கலாம், மீடியமாகவும் படிக்கலாம். ஸோ நீங்கள் எனக்கு புரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்பி ஒரு தடவை தான் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொறுத்து தான் அந்த எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு டாபிக் கொடுத்து அந்த டாபிக் பற்றின எக்ஸாம் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் வேணும்னா என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் போய் கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ ஒன்லி இன்டர்வியூக்கு. ஸோ இன்டர்வியூ கால் லெட்டர் அப்படிங்கிறது, ஸோ உங்கள் ஏரியாவில் நடக்கிற எக்ஸாம் வந்து எல்லாருக்குமே எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் பேட்ச் பேட்சாக தான் நடக்கும். எல்லாருக்குமே எல்லா பேட்சும் முடிஞ்ச அப்புறம் 2லேருந்து 3 வாரத்துக்குள்ளே உங்கள் எக்ஸாமில் நீங்கள் எதிர்க்க எல்லாத்தையும் எவால்வேட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துடும். ஸோ இது ஒன்லி பாஸ்டு கேண்டிடேட், எல்லாருக்கும் கொடுக்க மாட்டான். பாஸ் எப்படின்னா, ஒரு 100 பேர் எழுதுறீங்க, அதில் ஃபஸ்ட்டு மார்க் வந்து ஒரு 80 அப்படின்னா உங்களுக்கு போஸ்டிங் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். போஸ்டிங் ஒரு 30 போஸ்டிங் தான் இருக்குன்னா, ஸோ ஃபஸ்ட்டு 60 மார்க் அப்படிங்கிறத உங்களை கூப்பிட்டுருவோம் அந்த இன்டர்வியூக்கு. ஸோ பாதிக்கு பாதி கூப்பிட்டு அப்போ ஒரு 60 பேர்லேருந்து ஒரு 30 பேருக்கு அந்த இன்டர்வியூ எடுப்பான். அதுதான் ப்ரொசீஜர். ஸோ ஹால் டிக்கெட் எப்படி வரும்னா, போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும்தான், தபால் மூலியமாக மட்டும்தான் வரும். ஆன்லைனில் ஹால் டிக்கெட் இருக்காது. ஸோ அடுத்தது இன்டர்வியூ லொக்கேஷன். இன்டர்வியூ லொக்கேஷன் வந்து இது எங்கே நடக்குதுன்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸ், தாசில்தார் ஆஃபீஸில் நடக்குது. ஸோ அங்கே என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்னா, உங்களுக்கு வந்திருக்க பார்த்தீங்களா கால் லெட்டர், அந்த கால் லெட்டர் தான் ஹால் லெட்டருமே. ஸோ நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து ஒரு போஸ்ட்டில் ஒரு லெட்டர் வருதில்ல, அந்த லெட்டர் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கால் லெட்டர் எடுத்துக்கோங்க. உங்களோட ஐடி ப்ரூஃப் அந்த கால் லெட்டரில் என்னென்ன வேணும்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு வேளை மென்ஷன் பண்ணலைன்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடுங்க. உங்களுக்கு வேணும்னா கம் கூட உங்கள் கூடயே ஒன்று எடுத்துகிட்டு போங்க. ஸோ நான் என்னென்ன எடுத்துகிட்டு போயிருந்தேன்னா, என்னோடய ஆதார் கார்டு, ஃபோட்டோ, கம்மு. ஸோ அது இல்லாமல் வேறு என்னென்னா, உங்களுக்கு எக்ஸாமுக்கு ஒரு கால் லெட்டர் வரும், அதை எடுத்துக்கலாம். டாக்குமெண்ட் உங்கள் இதில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ நெசசரி அப்படின்னா நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டுமே எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ எக்ஸாம் டைமிங் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, ஜென்ரலாக 10 மணிக்கு ஆரம்பிக்கும். 10 மணிக்குனா நீங்கள் ஒரு 9:30 9:30 மணிக்கு முன்னாடியே போயிடுங்க.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான் இன்டர்வியூக்கு. ஸோ ஆல்ரெடி எக்ஸாம்லேயே டாக்குமெண்ட் வெரிஃபை எங்களுக்கு பண்ணிட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா அந்த call letter, Aadhaar card, 10th mark sheet. So அந்த ஆதார் கார்டு 10th mark ஷீட்டில் நேம் கரெக்டாக இருக்கா, ஸோ அந்த ஃபீஸ் தான் நம்மள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. ஏன்னா எங்களுக்கு கால் லெட்டரில் ஃபோட்டோ எதுவுமே ஒட்ட சொல்லலை. ஸோ ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் கால் லெட்டரில் ஃபோட்டோ ஒட்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் ஃபோட்டோ ஒட்டி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா ஒரு 3லேருந்து ஒரு 5 ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கையில் ஒரு கம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டே நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ அவங்க வந்து ஜென்ரலாக ஒரு தாசில்தார் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, டெய்லியும் வந்து மக்களை பார்த்து பேசிகிட்டு இருக்கவங்க, ரொம்ப பொலைட்டாக தான் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எக்ஸாம் அப்போ பண்ணாத டிஸ்ட்ரிக்ட் தான் நிறையா. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எல்லா டாக்குமெண்ட்டுமே கேட்பாங்க. ஸோ மேஜராக என்னென்ன வேணுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி கால் லெட்டரில் கொடுத்துருப்பான். ஸோ எனக்கு என்னென்ன கேட்டாங்க, எனக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் இஷ்யூ நடந்துச்சு, அதை எப்படி நான் ஓவர் கம் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ நான் ஆல்ரெடி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது போட்டுட்டேன். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் எங்களுக்கெல்லாம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்து அந்த ஃபார்ம் வைஸ் ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. ஸோ எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா லைசன்ஸ் வெரிஃபிகேஷன். ஸோ இந்த லைசன்ஸ் வெரிஃபிகேஷனுமே எங்களோட தாலுக்காவில் என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸாம் அப்போயே அந்த லைசன்ஸ் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டாங்க. ஸோ எங்களுக்கு இன்டர்வியூவில் இது எதுவுமே கேட்கல. பட் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எக்ஸாம் அப்போ வெறும் பென் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, கால் லெட்டர் மட்டும் எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இன்டர்வியூ அன்றைக்கி லைசன்ஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ இதில் வந்து என்ன ஒரு மெயின் ப்ளஸ்னால் லைசன்ஸ் இருந்தால் டேரெக்ட் பாஸுங்க நீங்கள். ஸோ லைசன்ஸை காட்டிட்டு மெஜாரிட்டி ஆஃப் the ஒரு 90% ஆஃப் the டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடலாம். லைசன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக சைக்கிள் ஓட்டணும். சைக்கிள் ஓட்டுறது வந்து இந்த பிக்சரில் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சைக்கிள் தான் கண்டிப்பாக ஜென்ட்ஸ் ஓட்டணும். லேடிஸ்க்கு சின்ன சைக்கிள் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ லேடிஸ் இதுவே ஓட்ட முடியும் அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் தான். ஸோ இதில் மாற்றுத்திறனாளிக்கும் எப்படி இடஒதுக்கீடு இருக்குது. ஸோ அதில் நிறைய பேர் அப்ளை பண்ணதுக்கு அவங்க என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கொடுத்தாங்க. ஸோ ஏன் தாலுக்காவில் என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு ஒருத்தர் வந்தவருக்கு ஸோ ஒரு கை மட்டும் கொஞ்சம் இஷ்யூவாக இருந்துச்சு. ஸோ அந்த அண்ணா என்ன பண்ணாருன்னா, சைக்கிள் ஓட்டுறப்ப அவர் நான் ஒரு கையிலேயே பேலன்ஸ் பண்ணி ஓட்டிடுவேன், எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்ட்டு அழகாக ஒரு கையிலேயே ஸோ எட்டெல்லாம் போடாமல் ஒரு மாதிரி சர்க்கிள் மாதிரி போட சொன்னாங்க. அந்த அண்ணா அழகாக போட்டுட்டாரு. ஸோ மாற்றுத்திறனாளிக்கு கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட், ஆல்டர்னேட்டிவ்னா வேறு ஏதாச்சும் சைக்கிள், சின்ன சைக்கிள் அந்த மாதிரி ஏதாச்சும் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ சைக்கிள் டெஸ்ட் யாருக்கெல்லாம் மேண்டேட்ரினா லைசன்ஸ் இல்லாதவங்க எல்லாருமே சைக்கிள் டெஸ்ட் அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது வந்து 90%. பேலன்ஸ் இருக்க 10% என்ன பண்ணாங்கன்னா எல்லாருமே சைக்கிள் ஓட்ட சொல்லிட்டாங்களாம். ஸோ அது ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும் அது நடக்கும். ஸோ சைக்கிள் டெஸ்ட் முடிஞ்சோடனே நெக்ஸ்ட் ஸ்டெப் போயிடணும். நெக்ஸ்ட் என்னென்னா இன்டர்வியூ ஹால்குள்ளேயே போயிடுவீங்க. ஸோ இந்த மூணுமே முடிஞ்சோடனே இன்டர்வியூ ஹால்குள்ளே போயிடுவீங்க. இன்டர்வியூ ஹால் வந்து 3 ரவுண்டு, 3 டெஸ்க் இருக்கும்.
இது இன்டர்வியூ ஹால்குள்ளே என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணுன்னா உங்கள் கால் லெட்ரு, உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் பென்னு. கண்டிப்பாக ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஸ்மார்ட் வாட்ச் எடுத்துகிட்டு போகக்கூடாது. நான் பேக் எடுத்துகிட்டு போனேன், என் பேக்கில் எல்லாருமே வச்சுட்டு வெளியில் வச்சுருங்கன்னு எல்லார்ட்டையுமே சொல்லிட்டாங்க. ஸோ அடுத்தது ஃபஸ்ட்டு டெஸ்க். ஸோ இன்டர்வியூவில் ஃபஸ்ட்டு டெஸ்கில் போய் உட்காருவீங்க. ஃபஸ்ட்டு டெஸ்க் ஒருத்தர் தான் இருப்பார். ஸோ அது என்னென்ன ரீடிங் டெஸ்ட்டு. நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாம் அப்போவே ரீடிங் டெஸ்ட் முடிச்சிருந்தாலும் இதுலேயுமே ரீடிங் டெஸ்ட் வச்சாங்க தான். இது வந்து எப்படின்னா ரொம்ப சிம்பிளான ரீடிங் டெஸ்ட் தான். ஒரு A4 ஷீட்டில் ஒரு கண்டென்ட் எழுதிருந்தாங்க, சும்மா ஜென்ரலாக ஆனால் நியூஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அதை சும்மா ஒரு தடவை நீங்கள் படிங்க, சத்தமாக படிங்கன்னு சொன்னாங்க. சத்தமாக கிளியராக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் கான்ஃபிடென்ஸாக படிச்சிங்கன்னா 15 மார்க்ஸ் அங்கேயே போட்டாங்க. ஸோ பழைய எக்ஸாமுக்கு நான் வந்து 12 மார்க் வாங்கியிருந்தேன். பட் இது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சிம்பிளாக இருந்ததுனால எனக்கு 14 மார்க் போட்டாங்க. ஸோ நம்ம கண்ணு முன்னாடியே தான் இந்த மார்க் போட்டாங்க. ஸோ நான் மேலே ஏன் 10 மார்க்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ரீடிங் டெஸ்ட்டுக்கு 10 மார்க்ஸ் தான் போடுறாங்க. ஸோ எங்கள் டிஸ்ட்ரிக்டில் 15 மார்க்ஸ் போட்டாங்க. ஸோ அதனால தான் நான் கீழே 15 கொடுத்துருக்கேன். But majority of the district வந்து 10 மார்க் தான். ஸோ நீங்கள் கான்ஃபிடென்ஸாக நீங்கள் அந்த பேச்சாளர் மாதிரி படிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நார்மலாக படிச்சிருந்தீங்கன்னா 10 மார்க்ஸ் இல்லை 15 மார்க்ஸோ அந்த மார்க் வேரி ஆகுறதை பொறுத்து அதை போட்டுடுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் தாங்க ரொம்ப முக்கியம், மெயின் இன்டர்வியூ. ஸோ இந்த டெஸ்கில் நீங்கள் வந்து ரீடிங் படித்து முடிச்சிட்டிங்கன்னா இது ஒரு பேட்ச் பேட்சாக ஒரு 5 இல்லை 10 அப்படியே பேட்ச் பேட்சாக தான் அனுப்புவாங்க. ரீடிங் உங்கள் பேட்ச் ஃபுல்லாகவே முடிச்சிட்டா நெக்ஸ்ட் இன்டர்வியூ பேட்ச் போயிடுவாங்க. இன்டர்வியூ என்னென்னா ஒரு தனி ரூம். ஸோ தாசில்தார் ஆஃபீஸ்லேயே தனி ரூம். ஸோ அதில் வந்து 3 பேர் இருந்தாங்க. இந்த இன்டர்வியூ யார் மெயினாக கண்டக்ட் பண்ணுறதுன்னா தாசில்தார். ஸோ யார் யார் 3 பேர்னா தாசில்தார், டெபுட்டி தாசில்தார், இன்னொருத்தவங்க வந்து அந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ அது யாருன்னு எனக்கும் தெரியலை. ஸோ தாசில்தார் வந்து தான் கொஸ்டின் கேட்குறாரு. So majority of the district, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே தாசில்தார் தலைமையில் தான் இந்த எக்ஸாம் நடக்கணும். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் காமனாக வந்து நம்ம ஸ்டேட் ஃபுல்லாகவே நடக்கும், ஒரே மாதிரி கொஸ்டின் பேப்பர், ஒரே மாதிரி பேட்டர்ன். பட் இந்த மாதிரியான சின்ன சின்ன போஸ்டிங்ஸ்லாம் ஒரே மாதிரி பேட்டர்ன் கிடையாது. அந்தந்த தாசில்தார் அந்தந்த ஏரியாவை பற்றி தான் கேட்பார். ஸோ 3 ஜட்ஜ் இருந்தாங்க, 3 ஜட்ஜுமே மார்க் போட்டாங்க. ஸோ என்னென்ன கொஸ்டின் மேஜராக கேட்டாங்க. ஸோ இது வந்து நிறையா டிஸ்ட்ரிக்டில் என்னோட ஃபாலோவர், என் சப்ஸ்கிரைபர் என்ன சொல்லியிருக்காங்க, ஸோ இதுக்கு முன்னாடி வருஷம் என்ன சொன்னாங்க, ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கிறது எங்கள் டிஸ்ட்ரிக்டில் ரீசெண்டாக நடக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த வட்டத்தில் என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்க அதை பொறுத்து தான். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் மெயினாக எல்லா இடத்துலையுமே இந்த ஜாப் நேச்சர், ஸோ விவோ அசிஸ்டன்ட்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வில்லேஜ் ஃபங்க்ஷன், அடுத்தது விவோ அசிஸ்டண்ட்னால வில்லேஜில் என்னென்ன நடக்குது, விவோ எதுக்கு ஒரு வில்லேஜுக்கு தேவை, அது கண்டிப்பாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டேக்ஸ் இயர், ரெவன்யூ இயர் அப்படின்னா, ஸோ எப்போ டேக்ஸ் மேஜராக வாங்குவீங்கன்னா ஒரு வருஷத்தில் மார்ச் மாதம். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, மார்ச் மாதம் 31ஆம் தேதியோட முடிஞ்சிடும், ஏப்ரல்லேருந்து நியூ வருஷம் ஆரம்பிக்குது. இது எதுக்குன்னா இந்த டேக்ஸ் பேக் Bank based. So அந்த மாதிரி டேக்ஸ் என்ன, என்ன ரெவன்யூ என்ன கேட்டாங்க. அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஸோ நீங்கள் வந்து விவோ அசிஸ்டண்ட்டாக போகிறீங்கன்னா உங்களோட வேலை மெயினாக அந்த ஒரே ஒரு வில்லேஜ் தாங்க. ஸோ அந்த வில்லேஜை பற்றி நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஸோ இந்த வில்லேஜ் வந்து ஒரு இப்போ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் நிறையா வில்லேஜ் இருக்கலாம், இல்லை உங்கள் தாலுக்காலேயே நிறையா வில்லேஜ் இருக்கலாம். ஸோ அதில் எந்த வில்லேஜ் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அதுதான். ஸோ உங்கள் வில்லேஜாக இருந்தால் பெஸ்ட்டு. எந்த வில்லேஜ் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அந்த ஒரு வில்லேஜை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். எந்த வில்லேஜுக்கு நீங்கள் அப்ளை பண்ண ஆசைப்படுறீங்கன்னு கேட்பாங்க. ஸோ இந்த வில்லேஜஸ் சார் நீங்கள் தான் சொல்லணும் தாசில்தார்கிட்ட. ஸோ அந்த வில்லேஜில் எவ்வளோ மொத்தம் பாப்புலேஷன் இருக்குது, இது முக்கியமான கொஷின். இது எல்லா டிஸ்ட்ரிக்ட் எல்லா தாலுக்காலையுமே இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. நீங்கள் ஒரு பாப்புலேஷன் சும்மா நீங்கள் ஒரு சொல்கிறீங்க, ஒரு 5000 ஒரு 5000 பேர் இருக்காங்கன்னீங்கன்னா அதில் எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள், எத்தனை குழந்தைங்கள் அப்படிங்கிறது கேட்பாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸுமே நீங்கள் சொல்லணும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா அந்த இடத்தோட உங்கள் அந்த வில்லேஜோட பரப்பளவு எவ்வளோ. ஸோ இது வந்து உங்கள் ஊர்லேயே போஸ்டிங் இருந்தால் இது ஒருவேளை பக்கத்து ஊர் இல்லை ஒரு 2-3 ஊர் தள்ளி இருக்குங்கிறப்ப ஸோ இந்த ஊர் உங்கள் ஊர்லேருந்து அந்த ஊருக்கு எத்தனை கிலோமீட்டர், டெய்லி நீங்கள் எப்படி போயிட்டு வருவீங்க அப்படிங்கிற கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இந்த வில்லேஜ் பேஸ்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கே இருக்குன்னா உங்கள் மாவட்டத்தில் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் இது எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்கும். ஒரு மாவட்டத்தோட பரப்பளவு என்ன, அதில் என்னென்னலாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். ஸோ அதை பற்றி எப்படி அதை போய் செக் பண்ணணுங்கிற வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அந்த வீடியோ அஃபிஷியல் வெப்சைட்லேயே போய் உங்களுக்கு ஒரு வில்லேஜுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஸோ அதே மாதிரி உங்கள் வில்லேஜில் என்னென்ன கிராப், ஸோ இது வந்து நீங்கள் வேலை பார்க்குற வில்லேஜையும் பற்றி கேட்டாங்க. நம்மளோட ஸ்பெசிஃபிக்கான வில்லேஜ். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ஊர் அப்படின்னா என் வில்லேஜில் மேஜராக என்ன, இப்போ நெல்லுன்னா நெல், ஒரு தென்னை மரம்னா தென்னை மரம், அதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதே மாதிரி சர்டிஃபிகேஷன் இஷ்யூவிங் ஆஃபீஸர், இது வந்து நான் எக்ஸாம் கொஷின்ஸ்லேயே இதை கேட்டேன். நான் அப்பயே நிறைய பேருக்கு சொல்லியிருந்தேன், எக்ஸாமுக்கும் இன்டர்வியூக்கும் சேம் கொஷின் தான் கேட்பாங்க. ஸோ அப்பயே என்னென்ன சர்டிஃபிகேட் யார் யார் இஷ்யூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் நான் அதிலே சொல்லிட்டேன். அப்புறம் பேசிக் அட்மின் கொஷின். ஸோ இது என்னென்னா நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன, பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்ன. ஸோ அந்த கணக்கு சொல்லியிருந்தேன்னா கணக்குலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் இதுலேயுமே கேட்டிருக்காங்க எல்லாருக்குமே. ஸோ கணக்கு 24 வகையான கணக்கை நீங்கள் ஒரு தடவை கண்டிப்பாக படிச்சிருங்க. ஸோ ஃபஸ்ட்டு 10ஆச்சும் பேசிக்காக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவங்க கேட்குறப்ப தெரியலன்னா கூட சார் எனக்கு ஃபஸ்ட்டு 10 தெரியும் நான் சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா கூட ஓகே தான். ஸோ இந்த எக்ஸாமுக்கான மார்க்கு அங்கங்கே அப்பப்போ அப்படியே தான் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு 5 கொஷின் இல்லை ஒரு 10 கொஷின் கேட்குறாங்கன்னா 10மே தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. பட் தெரிஞ்ச கொஷின் கண்டிப்பாக போல்டாக நேராக ஆன்சர் பண்ணுங்கள். நமக்கு எல்லாமே தெரிஞ்சு ஸோ ஒரு ஆல்ரெடி ஒரு 2-3 வருஷம் இந்த வேலை பார்த்துட்டு அந்த வேலைக்கு போகல. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் போகிறீங்க. ஸோ உங்களோட போல்டாக எப்படி பேசுகிறீங்க, ஒரு கம்யூனிகேஷன் எப்படி பண்ணுறீங்க, ஒரு தகவல் உங்களுக்கு தெரியுது, அந்த தகவலை வந்து உயர் அதிகாரிக்கு எப்படி சொல்கிறீங்க, அதுதான் இங்கே மேட்ரு. ஸோ அதை நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா போல்டாக பேசுங்க. இன்டர்வியூனாலே போல்டு தான், நீங்கள் வந்து பேசுகிறதுல தான் இருக்குது, ஆன்சர் கூட நெக்ஸ்ட்டு தான்.
ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப், இது வந்து ரெண்டாவது டெஸ்க்கு சொன்னேன்னா, மூணாவது டெஸ்கில் எனக்கு என்னென்னலாம் கேட்டாங்கன்னா, அட்டனன்ஸு கொடுத்து அட்டனன்ஸுக்கு சிக்னேச்சர் பண்ண சொன்னாங்க. ஃபோட்டோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஃபோட்டோ வந்து திடீர்னு ஒரு ஃபோட்டோ தான் கேட்டாங்க. ஸோ அந்த ஃபோட்டோ எதுக்குன்னா, அந்த ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருந்து அதில் வந்து ஃபோட்டோ ஓட்டினாங்க. ஸோ அதே மாதிரி மீதி அந்த டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் வேணும்னா அந்த இடத்துல கலெக்ட் பண்ணிக்கிட்டு, ஸோ அது எல்லாத்துலேயுமே என்னென்னா அந்த கடைசி, ஸோ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி கடைசியில் வந்து நீங்கள் சைன் போட்டு அதுக்கு கீழே நீங்கள் டேட், அன்னைய டேட் என்னவோ அந்த டேட்டை எழுதணும். இதை எழுதி கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இன்டர்வியூ ஓவர். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட இன்டர்வியூஸ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் நேராக வெளியில் வந்துடலாம். ஸோ இது வந்து சம்மரி. ஸோ இது ஒரு பெரிய வீடியோ. இது சம்மரின்னு என்னென்னா, இதை ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு கால் லெட்டர் வரும் இன்டர்வியூக்கு. கால் லெட்டர் வந்தோடனே நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த கால் லெட்டர், டிரைவிங் லைசன்ஸ், அது இல்லாமல் இன்டர்வியூவில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே மொதல் நாளே எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக ஒரு பேனா எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே என்ன இது பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கம் எடுத்துக்கோங்க. ஸோ சர்டிஃபிகேட்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நான் ஆல்ரெடி டாக்குமெண்ட்டில் சொல்லியிருக்கேன், டாக்குமெண்ட் வீடியோவில், அது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அடிஷ்னல் எல்லாமே எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு வந்து நான் வந்து எக்ஸாமுக்கு போனப்போ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எக்ஸாம்லேயே நடந்துச்சு. அப்போது ஒரு அக்கா அவங்களை கொஞ்சம் பார்க்குறப்ப சீனியராக இருந்தாங்க. அந்த அக்கா என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா, அவங்க காலேஜில் அவங்க டிகிரி வாங்கினது மட்டும் கொண்டு வரல, அந்த மார்க் லிஸ்ட் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த இது அவங்க வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கலரில் அந்த மார்க் லிஸ்ட் மொத்தம் அவங்க ஒரு ஃபைல் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஃபைலில் தான் அவங்க டாக்குமெண்ட் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே அந்த அக்கா ஒரு பேக்கில் வச்சுட்டாங்க. ஸோ உங்களை மாதிரி மோஸ்ட்லி எல்லாருமே அங்கே எக்ஸாம் எழுத வரவங்க தான். அங்கே யாரும் வந்து உங்கள் பொருளை திருடிட்டு போக வரல. ஸோ பயப்படாமல் போங்க. But safety first. So சேஃப்டியாகவும் வச்சுக்கோங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்லாம் முடிஞ்ச அப்புறம் சைக்கிள் டெஸ்ட், லைசன்ஸ் யார் யாருக்கு இல்லையோ அவங்களுக்கு சைக்கிள் டெஸ்ட் நடக்கும். நெக்ஸ்ட்டு ரீடிங் டெஸ்ட் நடக்கும். So main interview, attendance and photo, signature process. அது முடிஞ்சோடனே ப்ராசஸ் முடிஞ்சிச்சு, வந்துடலாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து இன்டர்வியூவில் கேட்ட என்னென்ன கொஷின்ஸ்ன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கொஷின் எல்லாமே ஒரு 15 கொஷின் மேஜராக நான் வந்து ஒரு 4-5 பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண வரைக்கும் அவங்களுக்கு மேஜராக ஒரு 15 கொஷின் தான் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க. அது பற்றின வீடியோ வேணாலும் சொல்லுங்கள், அதை நான் கண்டிப்பாக போகிறேன். ஸோ இதில் ஒரு ப்ரோ டிப், நான் எல்லா வீடியோலையுமே பார்த்தீங்கன்னா ப்ரோ டிப்னு ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ உங்களுக்கு முன்னாடி போகிறவங்க இல்லை உங்களுக்கு முன்னாடி பேட்ச் போகிற ஒரு பையன்ட்டு போயிட்டு அங்கே என்ன கொஷின் கேட்டாங்களோ அதை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு படிச்சுட்டு போகிறது வேஸ்ட். ஏன்னா இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம். நான் முன்னாடி சொன்ன டிஎன்பிசினா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு 50 கொஷின் தான், அந்த 50 கொஷின் எல்லாருக்கும் ஒரே கொஷின் தான். இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து தாசில்தார் கேட்குறாரு, அவருக்கு அப்போ என்ன தோணுதோ அந்தந்த கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாரு. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து இப்போ தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அந்த இது பிளேஸ் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க, அது கோயம்புத்தூர். ஸோ அந்த மாதிரியும் கேட்பாங்க. ஸோ மேபி இப்போ கரண்ட்டில் வந்து இப்போது சிஎம் யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அவர் கொண்டு வந்த திட்டங்கள் என்னென்ன, ஸோ இந்த 1000 ருபீஸ் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட கேட்கலாம். இது வந்து ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட் பண்ணுற கொஷின். பட் மெயினாக உங்கள் கிராமம், வில்லேஜ், அதில் என்னென்ன வகையான பயிர் போடுறாங்க, ஸோ நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்ன, ஸோ நஞ்சையில் வந்து அது இன்னொன்றுமே இருக்கும். ஸோ நஞ்சை இடத்துக்கு எத்தனை போகம், இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். ஸோ நஞ்சைனா வந்து போர் செட் இடத்துக்கு எத்தனை தடவை, வருஷத்துக்கு எத்தனை தடவை விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ விவசாயம் இந்த சென்ஸ் ஒரு நெல் போட்டு அறுக்குறாங்கன்னா வருஷத்துக்கு 3லேருந்து 4 தடவை போட்டு அறுப்பாங்க. ஆனால் புஞ்சை இடத்துக்கு அந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து அந்த கோடை காலம் மே மந்த்லாம் அவங்களால விவசாயம் பண்ண முடியாது. அவங்க மழையை நம்பி தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரெயின் வாட்டர் எப்போ கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க அங்கே வந்து விவசாயமே பண்ணுறாங்க. ஸோ அந்த டயத்தில் அவங்களுக்கு அப்போது வருஷத்துக்கு எத்தனை தடவை அவங்களால விவசாயம் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் ஜென்ரலாக கேட்குறாங்க. இன்னொரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் வந்து யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட போய் பேசிக்காக வந்து ஒரு பயிர் கடன் எப்படி வாங்குவீங்க, அதுக்கப்புறம் வந்து பயிர் கடன் எப்படி திரும்பி செலுத்துவீங்க, ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாமலாம் கடன் கொடுப்பாங்க, அது எப்படி, இன்சூரன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க பயிருக்கு, இன்சூரன்ஸ் எப்படி போடுவீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட டேரெக்டாக போய் கேட்டுக்கோங்க. பட்டானா என்ன, சிட்டானா என்ன, அடங்கல்னா என்னன்னா அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அதை நீங்கள் போய் அப்படியே சொன்னாலே போதும். இதுக்கு நீங்கள் ரொம்ப படிக்கணுங்கிறதோட ஒரு கான்வர்சேஷன் பண்ணுங்களேன். உங்கள் விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க யார்ட்டாச்சும் ஃபோன் பண்ணி பேசுனீங்கனாலே ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஸோ இன்டர்வியூ கொஷின் வேணும்னா சொல்லுங்கள். ஸோ thanks for வாட்சிங். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வந்து ஸோ ஓகே நம்ம வீடியோ பார்க்குறாங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே வரும். So thank you so much. Have a great day. Bye bye.